நீட் தேர்வு முடிவில் முரண்பட்ட மதிப்பெண்களால் சர்ச்சை எழுந்திருக்கிறது. அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். நீட் தேர்வு எழுதியவர்களில் சிலருக்கு முரண்பட்ட மதிப்பெண்கள் வழங்கப்பட்டதால் சர்ச்சை எழுந்திருக்கிறது. நாடு முழுவதும் ஜூன் 4ஆம் தேதி நீட் தேர்வு முடிவை தேசிய தேர்வு முகமை வெளியிட்டது. நீட் தேர்வில் 67 பேர் நாடு முழுவதும் முதலிடம் பெற்றிருப்பது பல்வேறு சந்தேகங்களையும் கிளப்பியிருக்கிறது. ராஜஸ்தானில் மட்டும் 11 பேர் இந்த ஆண்டில் நீட் தேர்வில் முதலிடம் பெற்றிருப்பதால் மாணவர்களிடையே சந்தேகம் என்பது எழுந்திருக்கிறது. இது பற்றிய கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக கல்வியாளர் ஜெயபிரகாஷ் காந்தி நம்மோடு இணைந்திருக்கிறார். வணக்கம் சார். நீட் தேர்வுல இந்த முரண்பட்ட மதிப்பெண்களால ஒரு பெரிய சர்ச்சை எழுந்திருக்கிறது.
வணக்கம்.
கிட்டத்தட்ட மாணவர்கள் ஒரு 11 பேர் ராஜஸ்தான்ல முதலிடம் பெற்றிருக்காங்க. ஏற்கனவே நீட் வினாத்தாள் கசிந்த விவகாரத்துல ராஜஸ்தான் மாநிலத்தின் பெயர் தான் அடிபட்டது. அந்த இடத்திலே 11 பேர் முதலிடம் பெற்றிருக்காங்க. எப்படி பார்க்கறீங்க சார் இதை?
இல்ல, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இது வந்து ஒரு கண்டிப்பா வந்து ஒரு shame on National Testing Agency. NEET ஆரம்பிச்சதுலேருந்து இது வரைக்கும் ஒரு வருஷம் கூட எந்த ஒரு முறைகேடு இல்லாமல், எந்த ஒரு கான்ட்ரவர்சி இல்லாமல் ஒரு நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி எக்ஸாம்னால நீ இந்த மாதிரி ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு எக்ஸாமை நடத்த முடியல. ஃபர்ஸ்ட் இது வெக்கக்கேடு கண்டிப்பா. அதாவது எவ்வளோ மாணவர்கள் பெற்றோர்களுடைய நம்பிக்கை வந்து கண்டிப்பா வருஷம் வருஷம் குறைந்தே போகிறது இந்த நம்பிக்கை நீட்டு மேல. அதாவது இந்த சில மாணவர்கள், சில பெற்றோர்கள் சில சில முறைகேடுகளை சுட்டி காமிச்சிருக்காங்க. இதுக்கான சரியான விளக்கம் கூட கொடுக்கவில்லை. ஏன் இந்த முறைகேடுகள், ஏன் சில பேருக்கு வந்து மதிப்பெண்கள் வந்து நார்மல் அந்த நெகட்டிவ் மார்க்கிங்லாம் தாண்டி ஏன் இந்த மாதிரி வந்திருக்கு கேட்டதுக்கு சில பேருக்கு கிரேஸ் மார்க் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கருணை அடிப்படை அது. அப்போ இந்த மாதிரி கிரேஸ் மார்க் கொடுக்கும்போது ஒரு டிரான்ஸ்பரன்சி இருக்கணும். யாருக்கு எவ்வளவு மார்க் கொடுத்தீங்க, எந்த அடிப்படையில வந்து இந்த கருணை மார்க் கொடுத்தீங்க அப்படின்னு அவங்க டிரான்ஸ்பரண்டா அவங்க வெப்சைட்ல போடணும். ஏதாச்சும் ஒரு ஒரு வந்து ஒரு ஒரு இதை நம்ம வந்து மறைக்கிறோம் அப்படின்னா ஏதோ ஒரு தப்பு நடக்கிறதுக்கு தான் மறைக்கிற மாதிரி தோணுகிறது. அப்போ இது ஃபர்ஸ்ட் விஷயம். அதுவும் ஒரே சென்டர்ல வந்து ஒரு 8 பேர் வந்து இவ்வளவு மார்க் வாங்குறது வந்து அதுவும் சந்தேகத்தை இழுக்கிறது. இப்படி இந்த மாதிரி சில முறைகேடுகள் வந்து நடந்ததுனால கண்டிப்பா இது வந்து ஒரு ஓய்வு பெற்ற நேர்மையான நீதிபதி வைத்து இது கம்ப்ளீட்டா வந்து டிரான்ஸ்பரன்சி கொண்ட பிறகுதான் அபிஷியலாவே வந்து கவுன்சிலிங் நடத்தணும் அப்படின்னு எங்களுடைய வேண்டுகோள். ஏன்னா இந்த மாதிரி முறைகேடு இருக்கும்போது, அதுவும் இந்த வருஷம் கட் ஆஃப் வந்து ரொம்ப ஹையா இருக்கு. 700க்கு மேலேயே நிறைய பேர் எடுத்திருக்காங்க. ஆல்மோஸ்ட் இந்த வருஷம் 20 to 30 mark உயர்வதற்கு வாய்ப்புகள் இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு கடினமான ஒரு சூழ்நிலையில இந்த மாதிரி முறைகேடுகள் நடந்தால் கண்டிப்பா மாணவர்களுக்கு மிகப்பெரிய வந்து பாதகம் தான் இது. ஸோ இது கண்டிப்பா வந்து கண்டிப்பா சீரமைப்பு செய்யணும், திரும்பி வந்து ரெவ்யூ பண்ணணும், ஏன் இந்த மாதிரி தப்பு நடந்திருக்கு, அதுக்கப்புறம் தான் அபிஷியலா வந்து இது வந்து கவுன்சிலிங் நடத்தணும் அப்படின்னு ஒரு வேண்டுகோள்.
காந்தி, நீங்க குறிப்பிட்டது போல ஒரே சென்டர்ல எழுதின ஒரு 8 பேர் வந்து முதலிடம் பெற்றிருக்காங்க. அதுவும் அடுத்தடுத்த நம்பர்ஸ் அப்படின்னும் போது இதுல முறைகேடு நடந்திருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்றத வந்து முழுமையா நம்பக்கூடிய வகையில இருக்கா?
கண்டிப்பா இது வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் ஜாஸ்தி. இது வந்து இல்லைன்னு சொல்றதை விட வாய்ப்புகள் ஜாஸ்தின்னு சொல்ற முறைகேடுகள். ஏன்னா எந்த ஒரு ப்ரூஃப் இல்லாம நம்ம 100% நடந்திருக்குன்னு சொல்லவே முடியாது. பட் இந்த மாதிரி இருக்கும்போது நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு தான் நாங்கள் சொல்றோம் கல்வியாளரா. ஏன்னா இது வரைக்கும் எந்த வருஷத்துலையும் இந்த மாதிரி நடந்தது இல்லை. ஈவன் ஜேஇ எக்ஸாம்லயோ எந்த ஒரு நேஷனல் லெவல் எக்ஸாம்ல ஒரே சென்டர்ல அடுத்தடுத்த மாணவர்கள் வாங்கினது வந்து சரித்திரமே கிடையாது. அதுக்கு வந்து அவங்க வந்து ப்ரூவ் பண்ணணும். இந்த 8 மாணவர்களுடைய 10th mark எவ்வளோ, 12th mark எப்படி கன்சிஸ்டண்டா ப்ரிப்பேர் பண்ணியிருக்காங்க. இப்படிலாம் இருக்கும்போது அவங்க ஏன் ஒரு டிரான்ஸ்பரன்சி கொண்டு வரக்கூடாது? நாங்கள் முதல்ல இருந்தே ஒரு கல்வியாளர் சொல்லிட்டு இருக்கோம். ஒரு போடும்போது ஒரு மாணவன் ரிசல்ட் போடும்போது அவன் எத்தனாவது அட்டம்ப்ட், அவனுடைய 10th mark என்ன, 12th mark என்ன, அவனுடைய கன்சிஸ்டன்சி என்ன, அப்போதான் வந்து ஓகே இந்த பையன் வந்து படிக்கிற மாணவன் தான், எப்பவுமே நல்ல மார்க் வாங்குறாரு, ரிப்பீட்டை வாங்கினாலும் நல்லா அப்படின்னு ஒரு மனசுல வந்து ஒரு ஆறுதலாச்சும் கிடைக்கும் மாணவர்களுக்கு. இது எதுவுமே இல்லாம வெறும் வந்து பேஸ் பண்ணிட்டு கொடுக்கும்போது கண்டிப்பா அது தப்பு. ஏன்னா ஒரு இன்ஃபர்மேஷன் வாங்குறோம், அப்ளிகேஷன் போடும்போது ஒரு நம்ம வாங்குறோம், இது எத்தனாவது அட்டம்ப்ட், எப்போது +2 பாஸ் பண்ணீங்க, ஒரு இன்ஃபர்மேஷன் ஒரு மாணவர்கிட்ட வாங்கும்போது அந்த இன்ஃபர்மேஷனை டிரான்ஸ்பரண்டா திரும்பி வந்து வெளியிடணும் தான் எங்களுடைய கோரிக்கை. நீங்க ஒரு இன்ஃபர்மேஷன் வாங்கும்போது அந்த இன்ஃபர்மேஷன் தான் வந்து நார்மலி அதை ஹைட் பண்றதுக்காக ஒரு இன்ஃபர்மேஷன் நீங்க வாங்குறது இல்லை, டிரான்ஸ்பரன்சி இருக்கிறதுக்காக தான் ஒரு இன்ஃபர்மேஷன் வாங்குறீங்க. ஸோ அது வந்து நாங்கள் நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சிக்கு முதல்ல இருந்தே சொல்லிட்டு இருக்கோம், பி டிரான்ஸ்பரண்ட். எஜுகேஷன்ல எப்பவுமே டிரான்ஸ்பரன்சி இருக்கணும். அப்போதான் இந்த முறைகேடுகள் நடக்காம இருக்கிறதுக்கு சில சில வழிமுறைகள் கொண்டு வரலாம். எங்களை மாதிரி இருக்கிறவங்க சஜஷன்ஸ் கொடுக்கலாம், என்ன நடந்திருக்கு அப்படின்னு வந்து நம்ம ஆய்வு பண்ணலாம். எதுவுமே வந்து ஒரு ப்ராப்பர் டேட்டா இல்லாம எப்படி சொல்ல முடியும்?
ஏற்கனவே நீட் தேர்வு அந்த நடைமுறையே வந்து மாணவர்களுக்கு ஒரு கடும் மன உளைச்சலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கு. பல்வேறு மாநிலங்கள் இதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு வரக்கூடிய இந்த சூழல்ல இது போன்ற முறைகேடுகள் மேலும் வந்து மாணவர்களுக்கும் பெற்றோருக்கும் ஒரு மன அழுத்தத்தை உருவாக்காதா?
கண்டிப்பா மிகப்பெரிய மன அழுத்தம்ங்க, மிகப்பெரிய மன அழுத்தம். பாவம், இந்த வருஷம் வந்து 560 மார்க் வாங்கினாலும் எனக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு நம்பிக்கை இருக்கிற மாணவருக்கு இன்னைக்கு வந்து ஐயோ இந்த மாதிரி முறைகேடு நடந்திருக்கு, நம்ம வந்து இவ்வளவு மார்க் வாங்கி நம்மளுக்கு இந்த வருஷம் கவர்மெண்ட் காலேஜ்ல கிடைக்காது, என்ன பண்றது அப்படின்னு அப்படியே தவித்து கொண்டிருக்கிறார்கள் மாணவர்கள். இது வந்து வந்து அவங்க தெரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. இவ்வளவு பெரிய நேஷனல் இம்பார்ட்டன்ஸ் உடைய இது வந்து எவ்வளோக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் ஜாஸ்தி ஆகுதோ ஒரு எக்ஸாமுக்கு அவ்வளோக்கு அவ்வளோ நாங்கள் டிரான்ஸ்பரன்சி எதிர்பார்க்கிறோம். ஸோ இது வந்து கண்டிப்பா வந்து மறு ஆய்வு செய்யணும். எப்பவுமே ஒரு சிஸ்டத்தை அவங்க வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது 3 வருஷத்துக்கு ஒரு, இப்போ ஒரு எக்ஸாம் கொண்டு வரீங்களா, 3 வருஷத்துக்கு ஒரு அந்த எக்ஸாமை ரிவ்யூ பண்ணணும். இந்த எக்ஸாம்னால என்ன பாதகம், என்ன சாதகம், என்ன நிறைவேற்றிருக்கோம், நாம் எதிர்பார்த்த வந்து நம்ம நிறைவேற்றிருக்கோமா இல்லையா அப்படின்னு ரிவ்யூவே பண்றது இல்லை. ஒவ்வொரு வருஷம் அப்படியே இந்த முறைகேடுகள் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. இது வந்து அதனாலதான் மாணவர்கள் பெற்றோருடைய அந்த நம்பிக்கையே போயிடுது. கடைசியில பாத்தீங்கன்னா இந்த கோச்சிங் சென்டர்ல போய் அவங்க லட்சக்கணக்கில் செலவு பண்ணி அந்த மாணவர்கள் தான், பணக்காரர்கள் தான் டாக்டர் ஆக முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குற அளவுக்கு சொல்ற அளவுக்கு வந்துருச்சு. நீங்க நினைச்சு பாருங்க, இன்னைக்கு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் எடுங்க, இன்னைக்கு பெரிய நாளிதழ் எல்லாத்துலயுமே எவ்வளவு பெரிய அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி கோச்சிங் சென்டர்ல ஒரு போகணும்னா எவ்வளவு செலவு பண்ணணும் நினைச்சு பாருங்க. இது வந்து ஒரு சராசரி ஒரு பிலோ ஆவரேஜ் மாணவனால முடியுமா? அவன் நிஜமாவே நல்ல படிப்பு இருந்தாலும் நினைச்சு பாருங்க, இன்னைக்கு எவ்வளவு அட்வர்டைஸ்மெண்ட் வந்திருக்கு. இந்த அளவுக்கு செலவு பண்ணி ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்குறாங்கன்னா எந்த அளவுக்கு அவங்க ஃபீஸ் வாங்கி இருக்கணும், எந்த அளவுக்கு ஒரு மாணவர்கள் பெற்றோர்கள் செலவு செய்யணும், எந்த மாதிரி மாணவர்கள் வந்து இன்னைக்கு டாக்டர் ஆக முடியும், இதே வந்து கண்கூட தெரிகிறதே.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.